வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 31ஆம் திகதி ஒரு சின்ன முக்கியமான கவலையான, ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே திருத்த வேண்டிய ஒரு விடயத்தில் முக்கியமான ஒரு விடயத்தோட உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அண்மைய தினம் நான் நினைக்கிறேன், இன்றைக்கு ஜூலை மாதம் 31ஆம் தேதி, 29ஆம் திகதி என்னுடைய ஆஃபீஸ் ஆரம்பித்து இப்போது அங்கே கௌசல்யா நரேந்திரன் மார்னிங் 10, 12 மணியிலிருந்து, நான் நினைக்கிறேன் 2 பெட்டர், ஈவினிங் 2ல இருந்து இரவு 8 மணி வரைக்கும் கௌசல்யா நரேந்திரன் என்னோட ஆஃபீஸில் வந்து பெர்மனண்டாக ரெண்டு ஆஃபீஸாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று என்னுடைய ஆஃபீஸ், மற்றது அவளுடைய லோயர் ஆஃபீஸும் அங்கே தான் இருக்கிறது. அங்கே நீங்கள் சந்தித்து என்னுடைய முறைப்பாடுகள் தொடர்பாகவோ அல்லது ஏதாவது வழக்கு தொடர்பானதிலோ நீங்கள் அங்கே நேரடியாக கௌசல்யாவுடன் சந்தித்து அந்த விவரங்களை கொடுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் தொடர வேண்டியிருந்தால் அல்லது வழக்குகள் பார்க்க வேண்டியிருந்தால் லோயருடைய உதவி தேவை என்றாலும் 80/14 KK road, Yazhpanam அந்த அட்ரஸ்ல வந்து கௌசல்யா இப்போது அங்கே நிற்கிறா. நீங்கள் கௌசல்யாவிடம் சந்தித்து அந்த முறைப்பாடுகளை கொடுக்கலாம். அன்றைய தினம் 29ஆம் தேதி பின்னரம் ஒரு 7 மணி போல ஒரு அம்மா, ஒரு ஆள், அம்மா என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 35 வயசு, 39, 40 வயது. ஆனால் பார்த்தால் வெரி யங், கிட்டத்தட்ட 20 வயசு என்று தான் சொல்லலாம். சரியான கவலையாக இருந்தது. நான் நேரடியாக விமர்சிக்கிறேன். அதை இந்த வீடியோவை பார்க்க கவலைப்படக்கூடாது என்றால் நானும் கஷ்டத்துல இருந்தான் வந்தேன். காதுல கழுத்துல ஒரு நகைகள் கூட இல்லை. ஆனா முகத்துல ஒரு கோபம் தெரியுது, ஒரு வீரியம் தெரியுது முகத்துல. கணவன் வந்து சற்று படித்தவர் போல, ஆனால் அவர்கள் மீன்பிடி தொழில் செய்கிறவர்கள். மீன் விற்கிற நினைக்கிறேன், அல்லது பிடிக்கிறதோ தெரியல, மீன்பிடி தொழில். அம்மா வந்து ஒரு யங், ஆனால் அந்த சமூகத்துல நல்லா அடிபட்டு பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு எக்ஸ்பிரஷன் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு 7:30 போல வந்திருந்தா. அப்ப எனக்கு உள்ளுக்குள்ள வேற ஆக்களும் இருந்தது. அப்ப நான் சொன்னேன், நம்ம ஏதாவது பர்சனலா கதைக்க வேணுமா, பொம்பளை பிள்ளை உள்ளுக்குள்ள வரைக்குள்ள பர்சனலா கதைக்க வேண்டுமா என்று கேட்டபோது அவர்கள் சொல்லியிருந்தார்கள், இல்லை பர்சனல் தான் டாக்டர், பட் ஹஸ்பண்ட் நிற்கலாம், கௌசல்யா மேடம் நிற்கலாம், மற்றாக்கள் வந்து. அப்ப நான் அதில் என்னோட நின்று பிரகாசம் ஆக்கள் வெளியேற போக சொல்லிட்டேன். சொல்லிட்டு அவருடைய என்ன பிரச்சனை என்று கேட்டபோது கம்ப்ளைண்ட் இப்படித்தான் இருந்தது டாக்டர், ஏழைகளண்டா அவமானப்பட வேணுமா டாக்டர் என்று தான் அவருடைய கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு ஸ்டார்ட் பண்ணினது. அப்ப எனக்கு அது சற்று உறுத்தது. அப்ப நான் கேட்டேன், சொல்லுங்கம்மா என்ன பிரச்சனை, என்ன விடயம் சம்பந்தம், உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் ஏதுமா அல்லது வேற ஏதாவது ஹஸ்பண்டோட பிரச்சனையா என்ன என்று கேட்கிறேன். அவர் வைத்தியர் தானே, சில நேரம் அந்த வகையில் அணுகி இருக்கலாம் என்று தான் நான் யோசிச்சேன். இல்ல டாக்டர், ஒரு முறைப்பாடு உண்டு, முக்கியமான முறைப்பாடு உண்டு, உங்களுக்கு நாங்கள் கட்டாயம் சொல்ல வேணும் என்று சொன்னேன். அப்ப நான் சொன்னேன், சரி சொல்லுங்க, பிரச்சனை இல்லை என்று. அண்மைய தினத்துல வந்து அவ அந்த அஸ்வெசும நினைக்கிறேன் என்ன? ஓ, அஸ்வெசும திட்டம் பயனாளிகள் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த அஸ்வெசும திட்டம் பயனாளிகள் தொடர்பாக நான் விளங்கப்படுத்துறேன். ஏழை மக்களுக்கு வந்து கவர்மெண்ட் மாதம் மாதம் காசு கொடுக்கிறது. அதான் இந்த அஸ்வெசும நன்கொடை திட்டம். அதுல வந்து 2500 ரூபா கிடைக்கலாம், 5000 ரூபா கிடைக்கலாம், 7500 ரூபா கிடைக்கலாம், 10,000 கிடைக்கலாம், 15,000 கிடைக்கலாம், 30,000 ரூபா கிடைக்கலாம். 17,500 ரூபா மேக்சிமம் கிடைக்கலாம். ஸோ அந்த அஸ்வெசும திட்டத்துக்கு இவர்கள் வந்து முதலாம் திட்டம் வந்து முதலாவது ஒரு கட்டமாக பதிந்திருக்கிறார்கள். அதுல டிஎஸ் மேர் வந்து, சாரி, ஜிஎஸ் மேர் வந்து சம்பந்தப்படவில்லை. நேரடியாக டிவிஷனல் செக்ரட்டரி, அதாவது பிரதேச செயலாளருடைய சோஷியல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் நினைக்கிறேன், அந்த டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வந்து ஒரு வீடுகளாக போய் கம்ப்யூட்டர்ல அந்த அவர்களுடைய ஒவ்வொரு கஷ்டப்பட்ட குடும்பங்களுடைய டீட்டெயிலையும் கம்ப்யூட்டர்ல பதிந்து அது வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கோ போய் அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள் யாருக்கு எவ்வளவு காசு கொடுக்கிறார் என்று தீர்மானித்து தான் அந்த திட்டத்துக்கு உள்ளுக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள் சகல டிஎஸ் ஆஃபீஸ்லையும். அதுல இவர்களுக்கு இவ்வளவு காலம் 2500 ரூபாய் கிடைத்து கொண்டிருந்தது. ஆனால் தற்போது அந்த 2500 ரூபாய் இல்லை, அது நிப்பாட்டப்பட்டிருக்கிறது என்பதுதான் அவருடைய கம்ப்ளைண்ட். சரி, அது இப்ப இங்க இந்த விடயம் ரெண்டா பார்க்கணும். இந்த ஒன்று உதவி திட்டம் தொடர்பான முறைப்பாடு. ஆனால் வந்த முறைப்பாடு உதவி திட்டத்துக்கு வந்த முறைப்பாடு அல்ல, சரிதானே? சோ இவர்களுடைய குடும்ப பின்னணியை பார்த்தீங்கன்னா, நான் யாரையுமே யார்ட்ட படங்களை போட்டுக்கொண்டு இவர்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி வெளிநாட்டுல காசு வேண்டிக் கொண்டு அதுல நான் கொஞ்சத்தை பொக்கெட்ல வச்சுக்கொண்டு மிச்சம் அவர்களுக்கு கொடுக்க போறது இல்லை. ஆகவே யார் எது என்று எந்த டீட்டெயிலும் அவர்களுடைய எந்த டீட்டெயிலும் நான் இதில் போட போறதில்லை. அவர்களுக்காக இந்த காசும் சேர்க்கப்படுறதில்லை. ஆனால் இது ஒரு கண்ணியமான ஒரு கருத்துக்களை நான் சிலது எங்களுடைய சமூகத்துக்கு, முக்கியமாக புலம்பெயர் சமூகத்துக்கும் எங்களுடைய நிலத்தில் வாழுகிற சமூகத்துக்கும் இந்த சில முக்கியமான விடயங்களை சொல்ல வேண்டும். சோ இவர்கள் அதை கேட்பதற்காக 2500 ரூபாய் நிப்பாட்டப்படுகிறார்கள். ஐந்து பொம்பளை பிள்ளைகள், மூத்த பொம்பளை பிள்ளை வந்து இது யாருக்கும் உதவி செய்யற இந்த உதவி கொடுப்பனவு திட்டமும் இல்லை. ஆகவே யாரும் வேணா கோல் பண்ணி அந்த குடும்பத்துக்கு உதவி செய்ய போறோம்னு கேட்கவும் வேண்டாம், அதை செய்ய போறதும் இல்லை, நான் வேண்டி செய்ய போறதும் இல்லை, தெளிவாகவே சொல்றேன். ஐந்து பொம்பளை பிள்ளைகள், மூத்த பிள்ளை ஓ லெவல் எடுத்து போட்டு ஏ லெவல் படிக்காம இருக்கிறார், ரெண்டாவது பிள்ளையும் ஓ லெவல் எடுத்து போட்டு படிக்காம இருக்கிறார், மிச்சம் மூன்று பிள்ளைகள் படிக்கிறது. இவா தோட்ட வேலைகளுக்கு போறவா. தோட்ட வேலைகளுக்கு போனால் 1500 ரூபா தருவார்களாம் தோட்ட வேலைகளுக்கு. இது வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால், எங்க மலையகத்துல வாழ்ற மக்களுடைய அதே கொழுந்து பறிக்கிறதுக்கு 1500 ரூபா கொடுக்குற அதே மாதிரி தான் இருக்கிறது. தோட்ட வேலைகளுக்கு போறார்கள், 1500 ரூபா கொடுக்குறார்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா மற்ற மூன்று பிள்ளைகளும் பாடசாலைக்கு போய் கொண்டு ரெண்டு பிள்ளைகள் வீட்டில் இருக்கிறது. அப்ப இவர்களுக்கு சரியான கஷ்டம். தகப்பன் வந்து மீனா வாழ்வாதாரத்துக்கு போறது, மீன் பிடிக்கிறதுக்கு போறது. ஸோ இந்த 2500 ரூபா இந்த கொடுப்பனவுக்கு வந்து இவர்கள் ஏன் கிடைக்கவில்லை என்று சம்பந்தப்பட்ட டிஎஸ் ஆஃபீஸுக்கு நான் பேரை சொல்லவில்லை, ஆனால் நடவடிக்கை எடுக்கிறேன். ஆனால் நான் இப்ப இதுல பேரை சொல்லவில்லை, பேரை சொல்லி அவமானப்படுத்த விரும்பவில்லை. நான் நடவடிக்கை எடுக்கிறேன். முறைப்பாடுகள் வழங்கப்பட்டிருக்கிறது, எழுத்து மூலமாக நடவடிக்கை எடுப்போம். ஸோ இவர்கள் அதை கேட்பதற்காக சம்பந்தப்பட்ட டிஎஸ் ஆபீஸுக்கு போயிருக்கிறார்கள். அங்கே போன உடனே ஏதோ ஒரு ரூம் கொண்டு போய் கதைக்க விட்டிருக்கிறார்கள். அப்ப அங்க போய் திறந்து கொண்டு போ அந்த சனியன் வருகிறது என்று ஒரு பிழையான வார்த்தைகளால் தொடக்கப்பட்டிருக்கிறது அந்த கன்வர்சேஷன். அந்த மனசி வருகிறது, அந்த சனியன் வருகிறது, ஏதோ ஒன்று சொல்லி. அப்ப இவ கதவை திறந்து போய்களை என்ன பிரச்சனை சொல்லி, எங்களுக்கு அஸ்வெசும திட்டம் எங்களுக்கு கிடைக்கல, ஏன்னு கேட்க வந்து நாங்க நீங்க போய் டிஎஸோட கதைங்க, நீர் போய் டிஎஸோட கதையும் உம்மோட எங்களுக்கு கதை தேவையில்லை என்று 10ஆம் நம்பர் ரூம்ல இருந்து டிஎஸ் இடம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அப்ப டிஎஸ் அங்க போய் டிஎஸ் எங்களுக்கு அஸ்வெசும திட்டம் இல்லை, நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம் என்று சொன்னபோது கதைக்க போன நேரம் அந்த பெண்மணி தகப்பன் ஹஸ்பண்ட் போயில அவ மட்டும்தான் போயிருக்கிறா. டிஎஸ் சொல்லியிருக்கிறார், நீ இப்படி பிள்ளைகளை பெத்து போடுவாய், அடுக்கடுக்கா பிள்ளையை பெத்து போடுவாய், பெத்து போட்டு இங்க வந்து கஷ்டம்னு சொல்லி இங்க வந்து லைன்ல நிக்கிறதா ஏதோ கதைச்சிருக்கிறார். ஸோ அது வந்து அவாவுக்கு வந்து ஒரு சரியான பாரதூரமான மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம்? போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் போட்டு ஆக்ஷன் எடுக்க போறாங்களோ? இல்லை. ஸோ இதுக்கு சரியான ஆள் யாருன்னு சொல்லி தேடி நட வந்திருக்கிறார்கள். ஸோ நான் முழுமையாக அந்த கதையை கேட்டேன். கேட்டுட்டு நான் சொன்னேன், அம்மா அது உங்களுடைய கம்ப்ளைண்ட் எந்த பொறுப்புல விடுங்க, ஏனென்றால் நீங்கள் அடிபட போறது வந்து சிஸ்டத்துல இருக்கிற மிகப்பெரிய கள்ளர்களோட. சம்பந்தப்பட்ட டிஎஸ் தொடர்பாக கன முறைப்பாடுகள் வந்திருக்கிறது. அந்த முறைப்பாடுல இதுவும் ஒரு முறைப்பாடு. எந்த டிஎஸ் என்றதை அவருக்கே விளங்கும். நீங்களாக அடக்கி வாசித்தால் சந்தோஷம், இல்லாட்டி நாங்கள் அடக்க வேண்டியிருக்கும். ஆனால் நியாயமான முறையில சட்டத்தின் அடிப்படையில் அடக்குவோம். நாங்கள் சொல்லி மற்ற தியேட்டர் மாதிரி கூப்பிட்டு அடிக்கிற விளையாட்டு எல்லாம் இல்லை. நியாயமான முறையில சட்டத்தின் முறையில ஆதாரங்களோட உங்களை துளைப்போம். அது வேற பிரச்சனை. ஆனால் அதுக்கு காலம் இருக்குது, முறைப்பாடுகள் எடுத்திருக்கிறேன்னு பார்ப்போம். ஆனால் இது எனக்கு சொல்ல வேண்டிய கவலையா இருந்தது. மற்ற டிஎஸ் மாருக்கும் மற்ற கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் இது ஒரு வார்னிங்காக இதை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ போடுறேன், கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கு ஒரு வார்னிங்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். ஸோ அவர் சொல்லிக்க, நீ அடுக்கடுக்கா பிள்ளைய பெறுவே, பெத்து போட்டு இங்க வந்திருந்து காசு காசு அலைவாய் இதை ஒன்று சொல்லி எனக்கு விடயங்களை காய்ச்சிருக்காரு. நம்ம அழுது கொண்டு ஏங்கி ஏங்கி அழுது கொண்டு வீட்டை போயிருக்குது. ஸோ இப்போ இதில் இருந்து தான் நான் என்னோட முக புத்தகத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டு உங்களுக்கு தெரியும். எங்களுடைய சனத்தொகை 19 வீதத்தால் யாழ்ப்பாணத்தில் சனத்தொகை குறைஞ்சிருக்குது, உங்களுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு 14 மில்லியன் இருந்தது, சாரி 22 மில்லியனோ, 14 மில்லியன், 2 கோடி 20 லட்சம் சனம், 14 மில்லியன் இருந்த எங்களுடைய இலங்கை சனத்தொகை 1981ஆம் ஆண்டு இப்போது 22 மில்லியனுக்கு போயிருக்கு. 22.5 மில்லியனோ எக்ஸாக்டா தெரியல. ஆனால் யாழ்ப்பாண சனத்தொகை, யாழ்ப்பாண மக்களுடைய சனத்தொகை 7 லட்சத்துல இருந்து 6 லட்சமாக குறைஞ்சிருக்கிறது. அதாவது 20 வருஷம் தாண்டியும் அதே கூட நிக்காம குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட 15 லட்சம் போக வேண்டிய சனத்தொகை மித்தம் 12 லட்சம் ஜனம் வெளிநாடுக்கு போயிட்டு. அதான் ஆகவே இலங்கையில எங்களுடைய தமிழ் மக்களுடைய சனத்தொகை வந்து படு மோசமாக இறங்கி இருக்கு. அதை நீங்க விளங்கிக் கொள்ளணும். அது வந்து ஒரு திட்டமிட்ட இன சுத்திகரிப்பு, இன அழிப்பு. அதாவது வந்து காசாவில் நீங்க பாத்தீங்கன்னா, நான் பார்த்தேன்னா அண்மை தினத்தில் என்னுடைய முகப்புத்தக நண்பர் ஒருவர் ஒரு போஸ்டர் போட்டிருந்தார். காசாவில் ஒரு சுதந்திர போராட்டத்தை பலஸ்தீனத்தை அடக்க வேண்டுமா என்றால் மக்களை பட்டினி போடுவார்கள். பட்டினி போடுகின்ற போது வேட்கை தாகம் போய் சனம் பானுக்கு அழும்.
ஸோ அப்படி எங்கண்ட இனத்தை போட்ட அதே சிங்கள இனம்தான் இப்போது வந்து பிச்சை எடுக்கிறது, ஒவ்வொரு நாட்டிடையும் பிச்சை எடுக்கிறது. ஸோ அதே மாதிரி தான் காசா ஒரு நாளைக்கு பலஸ்தீனத்தை, இப்போ உங்களுக்கு தெரியும், பலஸ்தீனம் என்ற நாட்டை ஏற்றுக்கொள்வதாக பிரான்ஸ், யூகே, கனடா போன்ற நாடுகள் வந்து இப்போது தெரிவிக்க தொடங்கி தனி நாடாக தாங்கள் அங்கீகரிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஸோ காலம் மாறலாம், எங்களுடைய காலமும் மாறலாம், எங்களுக்கு தெரியாது. அதுக்கு நாங்கள் ஒற்றுமையா இருக்கணும். நாங்கள்லாம் மூணு டிக்டாக் வச்சு கத்துறாங்களே, அப்படிப்பட்ட இனம் தானே நாங்கள். அப்படி கேவலமான ஒரு இனம் தான் நாங்கள். பிழைப்புகளுக்காக டிக்டாக்குகளை வச்சு கத்துற ஒரு கேவலமான இனம் நாங்கள். சொல்லிய வேளையில் அப்படி ஒரு கிளீனான இனம் நாங்கள். விஷயத்துக்கு வருவோம். ஸோ அதே மாதிரி அந்த கஷ்டப்பட்ட குடும்பம், உதாரணத்துக்கு எங்களுடைய சனத்தொகை குறையும் போது அண்மை தினங்கள்ல ஆஸ்திரேலியாவில இருந்து ஒரு படிச்ச ப்ரொஃபஸர் ஒரு ஆள், வயசு போன ஒரு ஆள் என்னோட கதைச்சு கொண்டு வந்து அப்ப சொன்னா, தம்பி, எங்களுடைய இனத்தினுடைய எண்ணிக்கையை கூட்டுறதுக்கு ராசா நீங்க ஏதாவது செய்யணும். உதாரணத்துக்கு கஷ்டப்பட்ட குடும்பங்கள்ல ரெண்டு பிள்ளைகளுக்கு மேல உள்ள ஆட்களுக்கு ஒரு 20,000 ரூபாயாவது மாதம் கொடுக்கறதுக்கு மாகாண சபையை எடுத்து அந்த கஷ்டப்பட்ட ஏழைகளை பார்க்கறது பார்க்கணும். அடுத்த பிள்ளை பெத்தா இன்னொரு 10,000 ரூபாய் வந்து கொடுக்கும். உங்களுக்கு தெரியும், முஸ்லீம் பள்ளிவாசல்கள்ல சிலவற்றில் கூட குடும்பம் உள்ள குடும்பங்களுக்கு, கூட பிள்ளைகள் உள்ள குடும்பங்களுக்கு வந்து முஸ்லீம் பள்ளிவாசல் உதவி செய்யும். ஆனால் எங்களுடைய நல்லூர் கோயில் உதவி செய்யுமா? ஒருபோதுமே உதவி செய்யாது. வார மணலை தின்னும் நல்லூர் கோயில். நல்லூர் ஆதீனம் தின்னுமே ஒழிய நல்லூர் கோயில வார அந்த காசை வித்து போட்டாவது நாலு பேருக்கு வீட்டை கொடுக்குமான்னு, வீட்டை கட்டி கொடுக்குமான்னு கேட்டால் இல்லை. அது வந்து எங்களுடைய சாபம், இனத்தின் சாபம். கோயில்கள்லையும் மற்றது ஹெல்பிங் வீடியோக்கள்லையும் நாங்கள் உழைத்து மற்றவர்களுடைய சுரண்டி வாழ்ந்துதான் எங்களுடைய இனத்துக்கு பழக்கமே ஒழிய, ஒருபோதுமே நாலு பேர் நல்ல சந்தோஷப்படணும், நாலு பேர் உங்களை வாழ்த்தணும், அவர்கள் ஏழைகள் இல்லாம போகணும் என்ற எண்ணத்துல எந்த அரசியல்வாதியுமோ அல்லது எந்த ஒரு தனிநபருமோ இன்று வரைக்கும் ஒழுங்காக இயங்குவது இல்லை. காலப்போக்கில் இயங்குவார்கள். அரசியலுக்கு தேவை என்று சொன்னோம். நம்ம இல்ல பார்த்தா எங்களுடைய தியாகி ஐயா வந்து மாகாண சபை கேட்க போறாராம். ஸோ தியாகியை சுத்தி எங்களுடைய ரெஜி விளக்கு இப்போது ஓடிக்கொண்டு திரிஞ்சு வீடியோ போட்டு கொண்டிருக்கிறது என்றால், ரெஜி விளக்கை பொறுத்த வரைக்கும் வியூஸ் வர வேணும். தியாகி ஐயா பொறுத்த வரைக்கும் மாகாண சபையில திருப்பியும் கொஞ்சம், திருப்பி ஒரு அரசியல் ஆசை, ஆசை ஏற விட்டது. காசு இருக்கிறவரெல்லாம் அரசியலுக்கு வருகிறார்கள், வந்து பணக்காரராகிறார்கள், திருப்பியும் அரசியலுக்கு வருகிறார்கள். இது ஒரு சக்கரம், இது ஒரு சின்ன சைக்கிள். இதுல விளங்கி கொள்றது சரியான கஷ்டம். என்னோட நிக்கிற ரெஜி விளக்கு இப்போது போய் பார்த்தால், என்னுடைய வீடியோ போட்டு கொண்டிருக்கிறார். இப்போ அண்மை தினங்கள்ல போய் பார்த்தா, நான் பார்த்தேன், அவருடைய தியாகி ஐயாவுடைய வீடியோ போட்டு கொண்டு, தியாகி ஐயா அவருக்கு பணம் கொடுக்குறாரா இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் எந்த ஒரு அடிப்படையில எந்த ஒரு இதுவும் இல்லாம ஒரு பணம் மட்டும் வச்சிருக்கிறார்கள். நாளைக்கு வந்து ஒரு மாகாண சபையை கட்டி எழுப்ப இயலாது. சும்மா நாங்கள் சொல்லல, என்னோட காசு இருக்கு, நீ யாழ்ப்பாணத்தை தான் நான் கட்டி காட்டுறேன். அதுகள் வந்து இது ஒரு வேற வேற லெவல் பொலிட்டிக்ஸ். அதை நாங்கள் காலம் வரைக்கும் கதைப்போம். நேரம் தனக்கு நோவுதென்று சொல்லி கத்தாத ஒருத்தன் தன் இனத்துக்கு நோவுதென்று எப்படா கத்துவான் என்கிறது தான் இன்னொரு விதமான ஒரு பொலிட்டிக்ஸ். அதை நாங்கள் ஆறுதலாக கதைப்போம். அதை பற்றி நான் கதைப்போம். தனக்கு வயிற்று நோவுதென்றே கத்த தெரியாத ஒருத்தனுக்கு தன் இனத்துக்கு நோவுதென்று கத்த மாட்டா? கொஞ்சம் யோசிக்கும். யோசிக்கிறது உங்களுக்கு மண்டை இருக்கோ இல்லையா, யோசிக்கும். ஸோ பொதுமக்களை சொல்லவில்லை, அந்த டிக்டாக்ல இருக்கிறவர்களை சொல்லியிருக்கேன். ஸோ இது என்னென்றால், இந்த ஏழை மக்களை வச்சு இப்படி ஒரு துன்புறுத்துறது வந்து ஒரு மிகவும் ஒரு பாவப்பட்ட செயல். இப்ப நான் ஒரு வைத்தியராக இருக்கேன். நான் சாவகச்சேரியில் வைத்தியராக இருந்தேன். 2015ஆம் ஆண்டுலேருந்து 18ஆம் ஆண்டு வரைக்கும் களுபோவிலையில வைத்தியசாலையில் ஒர்க் பண்ணேன். 18ஆம் ஆண்டுலேருந்து 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரைக்கும் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் வேலை செய்தேன் ஒரு குழந்தை வைத்திய நிபுணராக. 21ல இருந்து 24 வரைக்கும் கொழும்புலையும் இருந்து தான் யாழ்ப்பாணம் வந்தேன். இந்த காலப்பகுதிகளில் ஏழைகள் எங்கேயாவது ஒரு வரைக்கும் சரியான கவலையா இருக்கும். அட்லீஸ்ட் என்னோட காசு இருக்காதுல கூட. அப்போது கூட நான் லோன்கள்ல தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். வீட்டை நான் போட்ட உடுப்பு, மகன் போட்ட உடுப்புகள் நான் வடிவா நீட்டா துவைச்சு அயன் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, என்னுடைய கிடக்கிற காசையும் கொடுத்து அப்படி I tried something. நான் பெரிய கொடையாளியாக இருக்கிறேன், நான் என்னிடம் காசு இருக்கிறேன். ஆனால் அட்லீஸ்ட் அதில் கொடுக்க முடியாட்டிலும் ஏழைகளுடைய மனதை புண்படுத்தாமல் இருக்கும். அது வந்து ஒரு பெரிய ஒரு பாவமா போகும். உங்களுக்கு அது விளங்குறது. இந்த அரசியல்ல நான் இண்ட வரைக்கும் நிக்கிறது காரணம் இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற மேட்டுக்குடிகள் அரசியல் செய்வதற்காக இல்லை. அந்த ஹை லெவல்ல ஏக்கராஜ்யவா அக்காண்டு ராஜ்யவான்ற அந்த அரசியல், அது வீடியோட போற நீங்க பார்க்கலாம். அந்த அரசியல் செய்வதற்காக அல்ல நான் இந்த இதுல நிக்கிறது. இப்ப நான் பார்க்கல உங்களுக்கு தெரியும், பரந்தன் சந்தியில பாலப்பழம் வித்து கொண்டு ஒரு கருத்த பேக்கோட ஒரு குடும்பம் ஒன்று நிக்குது. எப்பவுமே மன்னார்ல இருந்து வரைக்குள்ள ஒரு குடும்பம் ஒன்று நிக்குது. இப்ப அந்த குடும்பத்துக்கு மட்டும் எனக்கு உதவி செய்யணும் இல்லை, ஏதாவது செய்யணும், ஏதாவது செய்து எங்களோட சமூகத்தை தூக்கணும், எங்களோட நாடு மற்ற நாடுகள் மாறணும் மாதிரி அந்த மனசுக்குள்ள இருந்து வாரதுதானே ஒழிய மற்றபடி இது வந்து அரசியல் அல்ல. அரசியல்வாதி என்றது வேறு, ராஜதந்திரி என்றது வேறு. நான் ஒரு ராஜதந்திரியாக, ஒரு படித்தவன், மக்களை நேசிப்பவன் தான் ராஜதந்திரியாக மாற முடியும். பணத்தை நேசிப்பவனும் பார் கட்டுபவனும் அரசியல்வாதியாக தான் மாற முடியும். நான் அரசியல்வாதியாண்டு யாராவது என்னை கூப்பிட்டால் இல்லை என்னிடம் கேட்டால் நான் அதுக்கு வெட்கப்படுகிறேன். என்றால் நான் அரசியல்வாதியாக இருப்பதற்கு நான் ஒருபோதுமே விரும்பவில்லை. எனக்கு இந்த ஏழைகளை இவ்வாறு புண்படுத்துறது மனசுக்கு சரியான கஷ்டமாக இருக்கிறது. அவர்களுடைய அந்த டிஎஸ்னுடைய பேர் வந்து நான் சொல்ல விரும்பவில்லை. ஒரு ஏழையை அப்படி கஷ்டப்படுத்தாங்க. நான் அதுக்குரிய சொல்யூஷனை அந்த செகண்ட்லயே கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். அதன் போது நான் அந்த டிஎஸ்க்கு கால் பண்ணினேன். டிஎஸ்க்கு தெரியும். இப்ப அவர் இப்ப விளங்கும் அவருக்கு யார் தொடர்பாக நான் டிஎஸ்க்கு அல்ல, ஜிஎஸ் கிராம சேவகருக்கு நான் கால் பண்ணினேன். கால் பண்ணி அவர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில படிக்கிற, நினைக்கிறேன் என்னை விட ஒரு 3 வயசு குறைந்த தம்பி நினைக்கிறேன். 2007 என்றால் 2 வயசு குறைந்த தம்பி. கால் பண்ணி ஜிஎஸ் இருக்கிறாரா கதைக்கலாமா, நான் டாக்டர் அர்ச்சுனா கதைக்கிறேன், பார்லிமெண்ட் எம்பின்னு சொல்லிக்கல. ஐயோ அண்ணா சொல்லுங்க, உங்களோட கதைக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன் சொல்லுங்க. அப்ப நான் சொன்னேன், அப்ப இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு ராசா, ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலி ஒன்று வந்திருக்குது. அந்த ஃபேமிலியோட டீட்டெயில் உங்களுக்கு சொல்ல நான் விரும்பல. ஆனால் அவைக்கு அந்த அஸ்வெசும திட்டம் கிடைக்கலையா. கேட்க போன நேரத்துல டிஎஸ் ஆபீஸ்ல அவமதிச்சிருக்கிறாருன்னு சொன்னா அந்த தம்பி சகல விடயத்தையும் என்னோட போன்ல நேரடியாக சொன்னான். அந்த விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க வடிவாக. இந்த கட்டத்தை இந்த இதுல கட்டாயம் நீங்க பார்க்கணும். நான் அதை லவுட் ஸ்பீக்கர்ல விட்டுருந்தேன். அவன் கதைக்கும் போது இந்த என்னுடைய ஆபீஸ்ல முன்னால் இருந்தபடியே நான் அதை லவுட் ஸ்பீக்கர்ல விட்டுருந்தேன். அந்த தம்பி அதுக்கு பிறகுதான் தெளிவாக விளங்கப்படுத்தினவன். ரெண்டு திட்டங்களாக அஸ்வெசும வந்து பதியப்பட்டிருக்கிறது. முதலாவதாக பதியப்பட்டிருக்கிறது வந்து டிஎஸ்க்கு கீழே, பிரதேச செயலகத்துக்கு கீழே இருக்கிற அபிவிருத்தி உத்தியோகத்தாரால அந்தந்த கிராமங்களுக்கு போய் பொதுமக்களுடைய டீட்டெயில்களை வந்து டைப் பண்ணி பதிஞ்சு கொழும்புக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதுல இப்ப உதாரணத்துக்கு வாடகை லீசிங்ல ஆட்டோ என்றாலும் உங்களோட ஆட்டோ இருக்கிறதாண்டா ஆமண்டா அவைக்கு 2500 ரூபாயும் வராது. ஆனால் லீசிங் கட்டாம நிற்கும். அதே நேரம் பக்கத்து வீட்டுல உண்மையாவே ஒரு பஸ் வைத்து கொண்டு உங்களோட வீட்டை சைக்கிள் இருக்கான்னு கேட்டா இல்லை என்று சொன்னா, அந்த வாகனங்கள் எதுவும் இல்லை என்று பதியேக்கல, அங்க பஸ் இருக்கும், 17,500 ரூபாய் காசு போகும். அதுதான் பிரச்சனை. அப்ப அந்த தம்பி சொன்னான், டாக்டர் ஃபர்ஸ்டா பதியேது இவர முதலாம் கட்ட பதிவா ரெண்டாம் கட்ட பதிவான்னு கேளுங்க டாக்டர். கேட்டபோது முதலாம் கட்ட பதிவு. ஸோ சொல்லிச்சினம் இது முதலாம் கட்ட பதிவு. அந்த தம்பி சொன்னான், "டாக்டர், இது நாங்க பதியல, டிஎஸ் ஆஃபீஸால தான் பதியப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே கஷ்டப்பட்ட குடும்பம்." நான் கேட்டேன், ஆகவே ஆன்லைன்ல திருப்பி எடிட் பண்ணிடலாம் ராசன். இல்லை, எடிட் பண்ணவே இயலாது. ஒருக்கா மாறி பதிஞ்சால் அந்த குடும்பம் வந்து தொடர்ந்து மாதம் 17,500 ரூபாய் இழக்குது ஒரு குடும்பம். ஆகவே ஒருக்கா பிழையா பதிஞ்சமோ அவ்வளவுதான். ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது அவன் சொன்னான், ரெண்டாந்தரம் பதிகிறது நாங்க பதிகிறோம் டாக்டர், அதுல அந்த ரிவிஷனுக்கு கொண்டு தர சொல்லுங்க. ஆனால் முதலாந்தரம் பதிஞ்சாக்களை மாத்த மாட்டாங்க. என்னதான் குத்தி முறிஞ்சாலும் முதலாந்தரம் பதிஞ்சாக்களை மாத்த மாட்டாங்க டாக்டர், இவைக்கு எனக்கு கிடைக்காது, அஸ்வெசும திட்டம் கிடைக்காது. ஸோ அப்ப எனக்கு கவலையா இருந்தது. அஞ்சு பொம்பளை பிள்ளைகள், ரெண்டு பேர் வீட்டுல ஓ லெவல் எடுத்துட்டு இருக்கணும், மூணு பேர் ஸ்கூலுக்கு போயினோம். அம்மா 1500 ரூபாய்க்கு 30 நாளும் போனால் 45,000 ரூபாய் வரும். 30 நாளும் போயிடாது தானே, உடம்புல இயலாது, பீரியட் வரும், அப்படி இப்படி வரும். ஒரு 10 நாள் போனா கூட 15,000 ரூபாய், 20 நாள் போனா 30,000 ரூபாய் வரும். தகப்பனுடைய வருமானத்துல எப்படி அஞ்சு பிள்ளைகளோட சாப்பிட்றேன்னு யோசிச்சு பாருங்க. கழுத்துல ஒன்றுமே இல்லை, காதுல ஒன்றுமே இல்லை. இப்படியும் மக்கள் என்ன பார்க்க வந்து கொண்டிருக்கிறார்கள் என்னுடைய ஆபீஸுக்கு. இந்த காதுல இருந்து இங்க மேல கொண்டே கட்டி, இதுல மேல ஒரு நானும் கொண்டு கட்டினா வடிவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தங்கம் இதுல இப்படி மூன்று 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 எட்டு ஓட்டையெல்லாம் போட்டபடி, இப்படி எட்டு ஓட்டையில இருந்தும் கம்பி போயிருந்தது. இப்படி கம்பி இல்ல, என்ன சொல்ற, செயின் வந்து இப்படி தலைமயிருக்குள்ள போயிருக்கு. "Hello, hello doctor, we are from Canada" என்று ஒன்று கன பேர் வந்திருந்தது. எனக்கு இந்த சமூகத்தை நினைச்சு பார்க்க சரியான வெறுப்பா இருக்கு. ஏனென்றா அப்படியும் சனத்தை படைக்கிற இதே கடவுள் இப்படியும் சனத்தை படைக்கிறார், இப்படியும் படைக்கிறார். அது சரியான கவலையா இருக்கு. இது இப்ப எங்க போய் சொல்றது, எங்க இருந்து அழுகிறது? இப்ப அவர்கள் வந்து கனடால இருந்து வந்து பார்த்தது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவரோட பிரச்சனை வந்து தாங்கள் 35-40 வருஷத்துக்கு முன்ன விட்டுட்டு போன காணிக்கல இப்போ ஒரு ஆள் காணியை வந்து கட்டிட்டாராம். ஸோ அவர்களோட காணியை அடைச்சிட்டாங்கோ, காணியை பிடிச்சிட்டாங்கோ, நீங்க வந்து ஒருக்கா காணியை பார்த்தீங்கன்னா விட்டுருவாங்க என்பதுதான் முறைப்பாடு. ஸோ எனக்கு விளங்குது. எங்களுடைய சமூகம், நாங்கள் யாருக்கும் உதவி செய்ய போறதும் இல்லை, யாரையும் தூக்கி நிமிர்த்த போறதும் இல்லை. தூக்கி நிறுத்துபவனை மூன்று டிக்டாக்கும் வெளிநாட்டுல தான் இயங்குது. வெளிநாடு புலம்பெயர் தமிழர்கள்ல 80 வீதமான ஆக்கள் நல்லவர்கள், 20 வீதமான இங்க இருக்கிற நாதாரி அங்கேயும் போய் இருக்குது. அந்த நாதாரி வெறிய போட்டு மூணு டிக்டாக்லையும் கதைக்கும். யோசிச்சு பார்க்க, எங்களோட சமூகம் சரியான கஷ்டம். ஆனா இந்த வெற்றியில நான் வெல்லுவனாக இருந்தால் என்னுடைய சமூகத்தை நான் மாத்தி காட்டி ஒரு நாளைக்கு கேகேஎஸ் ரோட், ஒரு நாளைக்கு பலாலி ரோட், முழுக்க டபுள் ட்ராக்காக மாற்றப்படுமாக இருந்தால், சகல பாடசாலைகளையும் அட்மிஷன்ல ஊழல் இல்லாம போகுமா இருந்தால், வைத்தியசாலைகள் வந்து சிங்கப்பூர் மாதிரி இயங்குமாக இருந்தால், ஒரு கிராமப்புறங்கள்லயோ ஒரு கடற்கரையோட சொல்லேக்களே எனக்கு கவலை வருது, கடற்கரையிலயோ கிராமப்புறங்கள்லயோ தண்ணீர் இல்லாம கரண்ட் இல்லாம ஒரு குடும்பம் வாழாமல் இருந்தால், ஒவ்வொரு குடும்பங்களும் ஒரு சொந்த வீட்டில் வாழுமாக இருந்தால், அன்று நான் கண் மூடுவனாக இருந்தால் 1000 ஆண்டுகளுக்கு நான் கண் திறந்து கொண்டுதான் இருப்பேன். அதுதான் என் மனசுல இருக்கிற வேலை. அதுக்காக தான் போராடுறேன். கண்ண தடவை சரியா எனக்கு மனம் நொந்து எல்லாரும் என்ன போட்டு திட்டு தீர்க்கைகளையும் கன தடவை நான் ஜோதிச்சுதான் விட்டுட்டு போவோம். ஆனால் இந்த ஏழை நான் யோசிச்சு பார்க்குறேன், இன்றைக்கு கூட நான் கார்ல வரைக்கும் நானும் மகனும் பூச்சாடி வேண்டிக் கொண்டு வாரேன் கார்ல. அப்ப மகன் கேட்கிறான், அப்பா நாங்கள் பூச்சாடி வேண்டிக் கொண்டு போறோம், ஆனால் கஷ்டப்பட்ட ஆக்கள் என்ன செய்வினம் என்று மகன் கேட்டான் ஒரு வசனம். அப்ப நான் சொன்னேன், அப்பு, அவ வந்து பூச்சாடி அந்த கிளையில வெட்டி அதை நட்டு பூக்கண்டுகளை உருவாக்கிவினம் என்று சொல்லி, அப்ப ஏன் நாங்கள் அப்படி செய்யலாதுன்னு கேட்டான். ஏன் காசு கொடுத்து வேண்டுறோம், ஏன் நாங்கள் அப்படி செய்யலாம் என்று மகன் கேட்டான். எனக்கு பயங்கரமா உரைச்சது. ஓ, உண்மைதான். ஆனா எனக்கு ஒரு டைம் ஒரு வீட்டா போய் ஒரு சின்ன துண்டு வெட்டி தாங்கோண்டு கேட்கிற ஒரு எம்பி வந்து ஒரு வீட்டுல போய் அந்த குரோட்டன்ல சின்ன துண்டு வெட்டி தாங்கோண்டு கேட்கிற பிரச்சனை, அப்படி கணக்கு பிரச்சனை இருக்கிறது. அப்போது நான் சொன்னேன், இல்லையப்பா, எனக்குரிய சமூக அந்தஸ்து அப்படி இருக்கிறபடியால் ரோட்ல வெட்டுப்பட்ட குரோட்டன்களை எடுத்து நான் காருக்குள்ள வைத்துக் கொண்டு வர இயலாது. வந்தால் மக்கள் என்னை பார்த்து சிரிப்பார்கள், கள்ளன் என்பார்கள், வக்கில்லாதவன் என்பார்கள். ஒரு சமூக அந்தஸ்துக்கு போயிட்டோம், ஆகவே அதுக்கு இதாக இறங்கிறது. ஆனால் அப்பாவும் ஒரு காலத்துல மழை நேரங்கள்ல போய் பக்கத்து வீடுகள்ல குரோட்டன் வெட்டி தாங்கொண்டு வெட்டி வளர்த்தால் தான். நீ கேட்டது எனக்கு வலிச்சது. இந்த கண்டுகள் வளரும் போது இந்த கண்டுகள்ல இருந்து வர துண்டுகளை வெட்டி வெட்டி நாங்கள் வளர்ப்போம். அதுக்கு பிறகு நான் யோசிச்சுட்டேன், நான் இனிமே பூக்கண்டு வேண்டேன் என்று. ஏனென்றால் அது அவனுக்கும் பட்டது, எனக்கும் பட்டது, சரியாக வலித்தது. அப்ப அவனுக்கு தெரிஞ்சிட்டு நான் கண் கலங்குறேன். அப்ப "Don't worry father, I am so sorry" என்று அவன் சொன்னான். நோ, இல்லை, அது நீ கேட்டது சரி. ஆனால் அப்பாவினுடைய இப்போது நிலைமையில ஒரு அழகான பூக்கண்டு நிக்கிற வீடுகள்ல போய் கேட்க இயலாது. வீட்டுக்காரர் எனக்கு ஒருக்கா அந்த குரோட்டன்ல சின்ன துண்டு வெட்டி தருவீங்களோன்னு கேட்க இயலாது. எனக்கு சொல்றேன், ஒரு எம்பி இவ்வளவு கோடிக்கணக்கா காசு வச்சிருப்பார், இவருக்கு போய் ஒரு பூக்கண்டு தோட்டத்துல வேண்ட இயலாது. இவர் வந்து எங்கள்கிட்ட கேட்கிறார் பாத்தியோன்னு நினைக்கலாம். என்று நான் அந்த சமூக அந்தஸ்தையும், அது ஒரு பிழையான சமூக அந்தஸ்து, பிழையான கட்டமைப்பு. நாங்கள் இப்ப 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் என்பிபியில சொல்லியிருந்தோம், நாங்கள் பஸ்ல போவோம். ஆனால் இப்ப போய் எம்பி குவார்டர்ஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா முழு இடமும், முழு இடமும் ட்ரக் அடிச்சிருக்கு. அந்த ட்ரக் என்ன சொந்த ட்ரக் இல்ல, Range Rover, V8 எல்லாம் அடிச்சிருக்கு. அதெல்லாம் தங்களுடைய இல்ல, எல்லாம் அரசாங்கத்தினுடைய, எல்லாம் அமைச்சுகளுடைய. சரி, அதை பற்றி நான் கதைக்க வேணாம், கதைக்கிறதுல பிரயோசனம் இல்லை. அனுர குமார திசாநாயக்க சொன்னவர், வந்த உடனே அரசாங்கத்தில் இருக்க விலை உயர்ந்த வாகனம் எல்லாம் விற்கப்படும் என்று நான் நினைக்கிறேன் இப்ப வேண்டி போட்டிருக்காங்க போல இருக்கு. சரி, அதை பற்றி கதைச்சு பிரயோசனம் இல்லை. ஆனால் இந்த ஏழ்மைத்தனம், இந்த மக்கள் கஷ்டப்படுறது வந்து என்றைக்கு தீரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. அதை தீர்ப்பனா இல்லையான்றும் எனக்கு தெரியாது. நான் ஓப்பனாகவே சொல்லுகிறேன். ஆனால் அதுக்காக நான் போராடுகிறேன். இன்றைய தினம் என்னுடைய பேங்க்ல வந்து, பேங்க்ல சேலரி வந்திருந்தது.
இந்த மாதம் என்னுடைய சேலரி வந்திருந்தது. அதுல 2,73,000 ரூபாய் கிரெடிட் கார்டை கட்டினேன். ஆகவே அதுல மிச்சம் இன்னொரு 30,000 ரூபாய் தான் கையில இருக்கிறது. அப்ப அதை விட இன்னொரு அண்ணா ஒரு ஆள் கொஞ்சம் காசு அனுப்பி இருந்தவர் ஃபாரின்ல இருந்து, ஓப்பனாகவே சொல்லுகிறேன். அந்த காசு வந்து என்னுடைய அந்த ஆஃபீஸில், இப்போ ஆஃபீஸில் அந்த பார்ட்டிஷன் அடிச்சாக்களுக்கு என்ன காசு கொடுக்கல. நீங்கள் வேணுமெண்டா சொன்னால் அதில் கேட்டு பார்க்கலாம். டாக்டர் காசு வந்துட்டாரே, நான் காசு கொடுக்கல அதுக்கு. அதோட போன முறை லோயர் ஃபீஸ், போன முறை லோயர் வந்த லோயர்ஸுக்குரிய லோயர் ஃபீஸ் கொடுக்கல. 30,000 ரூபா காசு இருக்கு. பட் நான் கொடுத்துருவேன். இது யாருக்கும் காசு கேட்டு போடுற வீடியோ அல்ல, நான் கொடுத்துருவேன். அது பிரச்சனை இல்லை. வேற வேற வகையில காசு வேற இருக்கிறது, என்னுடைய சேலரிகள் வேற இருக்கிறது, என்னுடைய ஓவர் டைம்கள் வேற கிடக்கிறது. நான் இப்போ 10 வருஷம் 15 வருஷம் வேலை நான் தானே. ஸோ அந்த over time arrears, salary arrears வேற கிடக்கிறது. நான் அவற்றை எடுத்து கொடுத்துருவேன். அது வேற பிரச்சனை. ஆனால் அது சரியான கவலையை தோற்றுவிட்டேன். எனக்கு சரியான கவலையாக இருந்தது என்றால், ஒரு ஏழை மக்களை நாங்கள் பேசி அனுப்பி, நான் உண்மையாவே நான் சரியான கஷ்டப்பட்டிருக்கேன். சின்ன இடம் பெயர்ந்து நான் படாத கஷ்டமே இல்லை. தேங்காய்க்குள்ள அந்த அது உங்களுக்கு எப்படி சொன்னா விளங்கும் என்றால், முழுதாக திருவப்படாத தேங்காய்க்குள்ள தேங்காய் சொட்டு இருக்கும். அந்த சொட்டுக்கள்ல இருந்து வர தேங்காய் பூக்களும் அம்மா தந்த கஞ்சியும் அதுல இருக்கிற நாலு துண்டு அரிசியும் ஒரு சொட்டு உப்பும் ஒரு கருவாட்டு துண்டும் நீங்கள் எந்த உலகத்துல போய் எந்த பணக்காரனாக இருந்தாலும் நீங்கள் மறப்பீர்களாக இருந்தால் உங்களை இந்த உலகம் மன்னிக்காது, இந்த இயற்கை இந்த நியதி மன்னிக்காது. ஆகவே அந்த ஏழைகளை அந்த டிஎஸ் ஆபீஸ்ல இருக்கிற ஸ்டாஃபும் அவமதிச்சு, நான் ஒரு நாளுமே கஷ்டப்பட்டாக்களை சீ போன்னு அனுப்புறது இல்லை. சீ போன்னு அப்படி ஒரு மென்டாலிட்டி என் மனத்துல வார இல்லை. எனக்கு அழுக வாரது கார்ல போய்க்கல. அது விளங்கல. அது எல்லாருக்கும் அந்த இது வருமோ எனக்கு தெரியல. எனக்கு கஷ்டப்பட்டாக்களை பார்க்கல நான் பட்ட கஷ்டங்கள் ஞாபகத்துக்கு வாரபடி அந்த அழுக வாரது. ஆகவே இந்த கம்ப்ளைண்ட் இதை நான் பயங்கர ஸ்ட்ராங்கான கம்ப்ளைண்டாக மாத்தி இருக்கலாம். பயங்கரமான ஒரு ஆட்டம் கொண்டு ஆடி இருப்பேன் நான். இதை கம்ப்ளைண்ட் ஒன்று எழுதி எடுத்திருப்பேனே இருந்தால் துளைச்சிருப்பேன் நான். பார்லிமெண்ட்ல கம்ப்ளைண்ட் போட்டு பொம்பளையோட டீசிங், லோயர் பக்கத்துல இருக்கா, டீசிங் போட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு போட்டு பொம்பளை ஏழைகளை டீஸ் பண்ணினாண்டு நீதிமன்றத்தை கொண்டு போய் பெரிய ஒரு ஆட்டம் ஆடி இருப்பேன். ஆனா நான் சொன்னேன், நான் சொல்லி அனுப்பினான் அந்த ரெண்டு பேருக்கும், நான் ஆடி என்னுடைய வாக்கு கூடலாம், ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டார்கள் உங்களை இவங்கள் தொடர்ந்து கஷ்டப்படுத்துவாங்க. இதே இந்த ஒரு டிஎஸ் நாளைக்கு ஒரு ஊர்ல இருக்கிற ஓஎஸ்சிட்ட சொல்லி உங்களுடைய ஹஸ்பண்ட் வேலை முடிஞ்சு வரும்போது பொக்கெட்டுக்குள்ள பனடோல இடிச்சு வைப்பதற்கு கன நேரம் ஆகாது, கஞ்சான்னு சொல்லி உங்களுடைய கடத்தலாம். ஆகவே நீங்க போங்க, நீங்க போங்க. இந்த பிரச்சனை நான் இதே பிழையை நான் சாவகச்சேரியில விடாம விட்டுருக்கணும். சாவகச்சேரியில விட்டுட்டு நான் இங்கே அதை சொல்லிட்டு நீங்க போங்க. உங்கள்ட்ட இப்ப நான் இங்க டிஎஸ் பேர் சொன்னதுதான் பிரச்சனை, சொல்லாததுதான் நான் சரி. அப்போ எனக்கு அரசியல் தெரியாது, அப்போ எனக்கு இந்த யதார்த்தங்கள் தெரியாது, உணர்ச்சி வசப்பட்டது நல்லது செய்வோம் தான் நான் நேரம் கதைக்கணும். ஆகவே நீங்க போங்க, நீங்கள் என்னுடைய ஆபீஸுக்கு வந்ததையே மறவுங்கோ, இப்படி ஒரு பிரச்சனை. ஆனா நான் நின்று கரு அறுப்பேன். நான் சொல்லி அனுப்பினேன். ஒரு ஏழைகளண்ட கண்ணீர் நிலத்துல விழுகிற அளவுக்கு நாலு பேர் நாலு வசனம் கதைத்திருந்தால் அந்த குடும்பமும் அந்த டிஎஸும் ஒரு நாளைக்கு என்னோட பயங்கரமா எங்கேயாவது மாட்டேக்கில்ல தச்சு தவறி மாகாண சபை அது இதுன்னு எல்லாம் வரைக்கல எங்கேயாவது ஒரு கள்ள விஷயத்துல மாட்டிக்க நான் பாரபட்சம் பார்க்க மாட்டேன். செத்தாலும் பாரு, நான் இல்லாட்டும் இந்த இயற்கை விடாது, இந்த இயற்கை விடாது. அந்த சம்பந்தப்பட்ட டிஎஸ்க்கு இப்ப விளங்கி இருக்கும். சம்பந்தப்பட்ட டிஎஸ் ஆபீஸ்ல இருக்கிற 10ஆம் நம்பர் ரூம்ல இருக்கிற ஆட்களுக்கும் இப்ப வடிவா விளங்கி இருக்கும். யாரை பற்றி ராமநாதன் அர்ச்சுனா இந்த விட நேரம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 25 நிமிட வீடியோக்கள் யாரை பற்றி போய்க்கொண்டு இருக்கிறன்ற இந்த 10ஆம் நம்பர் ரூம்ல இருக்கிற ஆட்களுக்கு வடிவா விளங்கி. சற்று யோசிங்க, ஏழைகளுக்கு முகம் சுளிக்காதீங்க. ஏன்னா இப்ப நான் ஒரு வைத்தியர், சில நேரம் அதால தான் அப்படி வந்தோ எனக்கு தெரியாது. நான் வைத்தியர்னு பெருமையாக சொல்லல. சில நேரங்கள்ல சில பேர்ட்ட உடம்புகள்ல வந்து ஸ்டெதஸ்கோப் வைக்கல கூட நாங்கள் அப்படி முகம் சுளிக்கலாம். ஆனால் ஒரு வைத்தியராக எனக்கு அப்படி இல்லை. நோ, அப்படியே தொட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிரச்சனைண்டா கையை கழுவலாம், அது வேற பிரச்சனை. ஆனால் நான் கூட அந்த பேஷண்ட் பார்த்து கொண்டு போய் எழும்பி போய் கை கழுவுறேன். ஆனால் நான் தொட முன்பு கை கழுவுறேன். நான் என்னுடைய கைகள் ஊத்தியா இருக்கும் என்பதற்காக வேற பேஷண்ட்டை வேற ஃபைல தொட்ட கைகள் என்னுடைய கைகள் ஊத்தியா இருக்கும். ஒரு பேஷண்ட்டை தொட முன்னம் நான் கை வரணும். ஆனால் எந்த குழந்தையா இருந்தாலும் தூக்கி நெஞ்சில நான் தூக்கி வச்சுக்கணும். அண்மைய தினத்துல நான் பெரியவளானுக்கு போனேன். பெரியவளான்ல நான் வயலுக்குள்ள போய் ஒரு என்னுடைய காணி ஒன்றை பார்த்து வரும்போது அங்கே இருக்கிற இவர்கள் எல்லாரும் சொல்லுவார்கள், அர்ச்சுனா சாதி அரசியல் செய்கிறான், கூடாத கதை கேட்கிறான். அங்கே வயலுக்குள்ள என்னை தூக்கி வளர்த்தாக்கள், வேற சாதியாக இருந்தாலும் என்னை தூக்கி வளர்த்த இனம் அது. தூக்கி வளர்த்தவர்கள். அந்த இடம் நான் வந்து தோட்டத்துக்கு போகும்போது தோட்டத்தில் இருக்கிற அவ்வளவு மக்களோட என்னுடைய தந்தையார் எந்த சாதி வேறுபாடுகள் இல்லாம தான் பழகிறவர். அவர்கள் வந்து அன்று என்னை கட்டி பிடித்தார்கள், கட்டி பிடித்தார்கள், கொஞ்சினார்கள். ஆனால் அன்று நான் அதை என்னுடைய மனசிலே எந்த இதுவும் இல்லை என்றால், நாங்கள் எவ்வளவு மேல மேல போறோமோ அந்த இடத்துக்கு கீழே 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 வந்து பொதுமக்களோட இறங்கி பழகணும். இது சரியான கவலையோட இந்த வீடியோ போடுறேன். ஆனா திருப்பி மொண்டை சொல்றேன், அவருக்கு அறுப்பேன் நான். அந்த டிஎஸ்க்கு இன்றைக்கு ஒரு நாளைக்கு முறையா இருக்கடி ஆப்பு. அது 100% ஷுவர். அது எந்த டிஎஸ்ன்னு சொல்ல மாட்டேன். அந்த டிஎஸ்க்கு நான் அது வந்து அந்த விடயம் உண்மையாக இருக்குமாக இருந்தால் ஒரு பாரதூரமான குற்றம். உங்களுடைய குடும்பம், நான் ஒரு கருநாக்குள்ளவன், இந்த நாக்கு வந்து கருப்பு நாக்கு, நான் சாபம் போட்டா அது வந்து ஒரு நாளுமே பிசாகாது. உங்களோட குடும்பம் நாசமா போகும். அந்த 10ஆம் நம்பர் ரூம்ல இருந்து உங்களோட அந்த ஒரு பொம்பளை பிள்ளை அஞ்சு பிள்ளை பெத்ததுக்காண்டி இவ பெத்து போடுவா, நாங்கள் காசு கொடுக்க, நீங்களா காசு கொடுக்குறீங்க? காசு கொடுத்தது அரசாங்கம். அப்ப நீங்க உங்களோட வேண்ட 75,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலையை செய்யுங்க. எவ்வளவு ஒரு கேவலமான ஈன பிறப்புகள் அந்த 10ஆம் நம்பர் ரூம்ல இருந்த டிஎஸ் டிவிஷனல் செக்ரட்டரியேட்ல 10ஆம் நம்பர் ரூம்ல இருந்து அந்த வேலை செய்த பொம்பளைகள், அது ஆம்பளைகள் இல்லை, அது பொம்பளைகள். அந்த கஷ்டப்பட்ட அம்மா பார்த்து கதைத்திருக்கிற இவ்வளவு ஈன பிறப்புகளும் வந்து ஒரு பொம்பளைகள். அந்த டிஎஸ் ஒரு ஆம்பளை, அவருடைய பேரை சொல்ல விரும்பவில்லை, ஆனால் எனக்கு விருப்பமில்லை அந்த பேரை சொல்வதற்கு. உங்களுடைய குடும்பம் அழிந்து போகும். இதே தொடர்ந்து இதை செய்வீங்களா இருந்தால் நாளை இதுல இப்படி ஏழைகள கண்ணீர் வந்து, தம்பி ராசா, நான் இப்ப நினைச்சிருந்தா கோடி கோடியா உழைச்சு கோடி கோடியா அடிச்சு வாழ்ந்திருக்கலாம்.
ஏழைகளோட கண்ணீர் ஒரு பிரயோசனம் இல்லை. நானே இந்த வரைக்கும் பிரைவேட்ல இருக்கும்போது ஒருத்தரிடையுமே சொல்லி ஒரு வேளை பிரைவேட்ல போய் மருந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி, இருக்கிற மருந்துல ஒண்டே அல்லது வந்து ஏதாவது எத்தனை நேரம் சாவகச்சேரியில வேலை செய்யல, சாவகச்சேரியில தெரியும் எனக்கு அந்த பார்மசிக்காரர் வருவாங்க, அந்த மெடிக்கல் ரெப் வருவாங்க, அண்ணா இதை ரெக்கமெண்ட் பண்ணி எழுதுங்க, அதை ரெக்கமெண்ட் பண்ணி, எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி எழுதுனா சாம்பிள் அவ்வளோதையும் கொண்டு வாங்க. டாக்டர்ஸுக்கு விளங்கும். அவ்வளவு சாம்பிளையும் பறிச்சு ஓட்டில் வைக்கிறேன். ஏன்னா என்றைக்காவது ஒரு நாளைக்கு அல்லது காருக்கு வைக்கிறேன். கஷ்டப்பட்ட சனம் கொண்டு வந்து மருந்து வேண்ட வழி இல்லை என்றால் இந்த சாம்பிள் எடுத்து இப்ப நான் அதை என்னுடைய மேடம் பேரை சொல்வது சரியில்லை, என்னுடைய மேடத்திடம் இருந்து தான் அதை பழகி கொண்டேன். இந்த மெடிக்கல் ரெப் வந்தால் அவங்களோட சாம்பிளை பறிச்சு வைக்கிறது, அது பிறகு கஷ்டப்பட்ட ஆக்கள் வரைக்கும் அவர்கிட்ட கொடுக்கிறது. சாவகச்சேரி நீங்க நினைக்கிற மாதிரி பணக்கார வைத்தியசாலை அல்ல. அங்க ஏழைகள் தான் அங்க வருவார்கள். அங்க இருந்துதான் இந்த இப்படியாக நான் ஏழைகளுக்கு போராடியதால பாராளுமன்றம் வந்து நான் இதுக்கு மேலேயும் போறேனா கீழே போறேனா எனக்கு தெரியாது. ஆனால் சரியான கவலையோட சொல்றேன், அந்த 10ஆம் நம்பர் ரூம் அந்த டிஎஸ் வந்து நீங்கள் வாழ்க்கையில உருப்படுவதற்கு சாத்தியக்கூறு இல்லை. ஒரு கஷ்டப்பட்ட அம்மா ஒரு ஆளை அவ்வளவு பேருக்கு முன்னால் நீ அடுக்கடுக்கா பெத்து போடுவே, நாங்களா உனக்கு காசு தாரேன்னு கேட்கிற அளவுக்கு உங்களுடைய மனம் போகுமா இருந்தால் அந்த மனம் அழிய வேண்டிய மனம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.